என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் வல்ல அந்த ஐயாரப்பனுடைய அனுக்கிரகத்தினாலே நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், பூரண மனநிம்மதியோடு நீங்க வாழ்வாங்கு வாழணும். அதற்காக அந்த எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்க நல்லா இருக்கணும்னு உங்களை ஆசீர்வாதம் பண்றேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன். நம்முடைய இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியிலே இன்னைக்கு நம்ம பார்க்க போவது செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு பலன்களை பார்க்க போறோம். தமிழ் வருடத்தில் விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 25ஆம் நாள் புதன்கிழமை. இன்னைக்கு சந்திர பகவான் ரேவதி நட்சத்திரத்தில் அனுக்கிரகம் பண்ண போறார். இந்த நாள் மிக மிக அற்புதமான ஒரு நாள், சங்கடகர சதுர்த்தி. விநாயக பெருமானை இன்றைக்கு வழிபடணும், நம்ம வாழ்க்கை வசந்தமாகும். மேஷராசி என்பர்களே, மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமரகர்ண விலம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தேன்னு விநாயகருக்கு இன்னைக்கு தோப்புக்கரணம் போடணும். மேஷராசிக்கார 21 தோப்புக்கரணம் போடணும். வேலையில ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்குறீங்க, அந்த மாற்றம் கிடைக்கும். பெத்த பிள்ளைகள் நம்மளை சரியா கவனிக்கலையேன்னு மனசு வருத்தம் சீனியர் சிட்டிசன்ஸுக்கு இருக்கு, அந்த கவலைகள் நீங்கும். நீங்க வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். விநாயகருக்கு 2 அருகம்புல்ல போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். உங்க வாழ்க்கையில எதிர்பார்ப்புகளை அந்த விநாயக பெருமான் பூர்த்தி செய்து தருவார். ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு பண வருமானத்துக்கு காத்துக்கிட்டு இருக்கீங்க, அந்த பண வருமானம் வரும். இன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி. கேது பகவான் 4ஆம் இடத்துல இருக்கார். சிலருக்கு நெஞ்சகம் சார்ந்த நோய்கள் இருக்கு, சிலருக்கு வீடுகள் எனக்கு விற்கலை, புது வீடு வாங்க முடியலைங்கிற கவலை இருக்கு. அவள்லாம் என்ன பண்ணணும், இன்னைக்கு விநாயகருக்கு தேங்காய் எண்ணெயில தீபம் ஏற்றணும். தேங்காய் எண்ணெய் இருக்கு பாருங்க, அதை ஒரு மண் அகல் விளக்கில் விட்டு பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி சங்கடகர சதுர்த்திக்கு இன்னைக்கு விநாயகருக்கு நீங்க வழிபாடு செய்யணும். புதிய சொத்து வாங்குற யோகம் உண்டாகும். அதே மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய ஹெல்த் விஷயத்துக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும், நல்ல மருத்துவ ஆலோசனை கிடைக்கும். இந்த நாள் வியாபாரத்தில் தந்திரமாக செயல்பட்டு நீங்க ஜெயிக்க போறீங்க. நல்ல நாள். மிதுன ராசி என்பர்களே, இது ஒரு அற்புதமான யோகமான நாளா உங்களுக்கு இருக்கு. 3ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார். கேதுனாலே விநாயகர் தான். மிதுன ராசிக்காரா பிள்ளையார்பட்டி விநாயகர் மனசால நினைத்து வழிபடணும். கண்ணதாசன் ஒரு பாட்டு எழுதுறார் பிள்ளையார்பட்டி விநாயகர் மேலே. அற்புத கீர்த்தி வேண்டின் ஆனந்த வாழ்க்கை வேண்டின் நற்பொருள் குவிதல் வேண்டின் நலமெல்லாம் பெருக வேண்டின் கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரீர் பொய்யிலை கண்ட உண்மைங்கிறார். பிள்ளையார்பட்டி விநாயகர் கும்பிட்டா உங்களுக்கு செல்வம் பெருகும்.
குடும்ப சந்தோஷம் இருக்கும். அதுவும் உங்களுடைய ஜாதகத்துல கரசை கரணம்னு போட்டிருக்கு வச்சுக்கோங்க. நீங்க பிறந்த கரணம் என்னன்னு பார்க்கணும் ஜாதகத்துல, இல்லை உங்க ஜோதிடத்தை கேட்கணும். அது கரசை கரணமாக இருந்தால் தினந்தோறும் விநாயகரை வழிபடணும். நினைக்கிற காரியங்களெல்லாம் விநாயகர் வெற்றியை தருவார். இன்னைக்கு வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட போறீங்க. 10th +1 +2 படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு படிப்பில் நல்ல முன்னேற்றம் வரப்போறது. நல்ல மகிழ்ச்சியான நாள் சார் இது. கடகராசி என்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திர பகவான் பாக்கியஸ்தானத்தில் போயிட்டு இருக்கிறது ஒரு அதிர்ஷ்டம். திடீர்னு வெளிநாட்டு வாய்ப்பு கூடி வரும். புதன் பகவான் 2ஆம் இடத்துல இருக்கார். ஹையர் எஜுகேஷன் படிக்கிற வாய்ப்புகள் மாணவர்களுக்கு கூடி வரும். பூர்வீக சொத்துக்கள் திடீர்னு வந்து ஒரு லாபத்தை கொடுக்கும். இது நாள் வரைக்கும் இப்படி ஒரு பூர்வீக சொத்து இருக்கிறதே தெரியாம இருப்பீங்க. இப்ப திடீர்னு செய்தி வரும். ஒரு உயில் உங்களுக்கு எழுதப்பட்டிருக்கிறது, உங்களுக்கு சொத்து அதன் மூலம் வருகிறதுங்கிறது தகவல் இன்னைக்கு வரும். காது மூக்கு தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் சிலருக்கு இருக்கலாம். உடல் நலத்தை பார்த்துக்கணும். சிம்மராசி என்பர்களே, ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனைன்னு அந்த விநாயக பெருமானை இன்னைக்கு வழிபடுங்க. ராசியிலேயே கேது இருக்கார், செவ்வாய் இருக்கார். விநாயக பெருமான் வழிபாடு பெரிய வெற்றியை தரும். இன்றைக்கு மாலை நேரம் பக்கத்தில் உள்ள கோவிலுக்கு போகணும், விநாயக பெருமானை வழிபாடு செய்யணும். சித்தி விநாயகர், வரசித்தி விநாயகர் இவர்களையெல்லாம் வழிபடுகிற போது உடனே வரம் கிடைக்கும். நமக்கு வரசித்தி விநாயகர் அவரை வழிபடணும், உடனே பலன் கிடைக்கும். இந்த நாளில் பொறுத்த வரைக்கும் புதிய வேலை தேடுறவாளுக்கு வேலை கிடைக்கும். கல்யாண செய்தி ஒன்று கூடி வரும். இன்றைக்கு நீங்கள் திருநங்கைகள், திருநம்பிகள், மாற்றுத் திறனாளிகள் இவர்களுக்கு செய்யக்கூடிய தான தர்மங்கள், உதவிகள் உங்கள் குடும்பத்தை உயர்த்தும். கன்னிராசி என்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு மிக மிக நன்மைகள் தேடி வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையப்போகிறது. குரு பகவான் தனஸ்தானத்தை பார்ப்பது ஒரு யோகம். குரு பகவான் சதுர்த்தம கேந்திரத்தை பார்ப்பது யோகம். குரு பகவான் உங்களுடைய வியாதி ஸ்தானத்தை பார்ப்பது ஒரு யோகம். இந்த நாளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய உடல்நல பிரச்சனைகள் தீரும். கல்வியில ஒரு நல்ல வளர்ச்சி வரும். அதுவும் பள்ளி இறுதி படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியிலே நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் காண்பீர்கள். புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் சிலருக்கு உருவாகும். இது அற்புதமான முன்னேற்றம் தரக்கூடிய நல்ல நாளாக உங்களுக்கு அமைகிறது. Tulam ராசி என்பர்களே, Tulam ராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் 6ஆம் இடத்துல போறார். ஆறுக்குடைய குரு 9ல உட்கார்ந்து இருக்கிறார். இந்த காலங்களிலே உங்களுக்கு மருத்துவ ஆலோசனை மிகச்சிறந்த பலன் தரும். துளாராசிக்காரர்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா இப்பெல்லாம் போய் மருத்துவ ஆலோசனை எடுக்கிறோம், நல்ல குணம் கிடைக்கும். இப்போ 6ஆம் இடத்துல சந்திரன் சனி இருக்கும்போது சிலருக்கு மன அழுத்தம், சிலருக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்கும். அதே மாதிரி வேலையில் ஒரு நெருக்கடி இருந்துக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் என்ன ஒரு பெரிய போஸ்டில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு வேலை நெருக்கடி இருந்து கொண்டு இருக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் லாபகரமாக அமையும். கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும்.
Viruccikam ராசி என்பர்களே, Viruccikam ராசிக்காரர்களுக்கு மிக மிக யோகமான நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. ராசிக்கு பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் 5ஆம் இடத்திலே இருக்கிறார். ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணஸ்தானத்திலே அமர்ந்திருப்பது ஒரு யோகம். ஆகவே இந்த நாளிலே எல்லா துறையிலும் நீங்கள் மேலோங்கி வரக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு. நல்ல தொழில் வளம் அமையும், நல்ல செல்வ வளம் கிடைக்கும். அதே மாதிரி கல்வியிலே வெகுவான வளர்ச்சியை நீங்கள் பெறுவீர்கள். Tanucu ராசி அன்பர்களே, Tanucu ராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் 4ஆம் இடத்துல போறார். புதன் பகவான் 9ஆம் இடத்துல இருக்கார். ரொம்ப விசேஷம். படிப்புல மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இப்போ என்ன பண்ணணும்? இன்னைக்கு போய் விநாயகருக்கு 21 தோப்பு கரணம் போடணும். அப்படி தோப்பு கரணம் போட்டால் மாணவர்களுக்கு கல்வி வளர்ச்சி ரொம்ப நன்றாக இருக்கும். அதை போல புதிய தொழில் துவங்கக்கூடிய யோகம் வரும். சிலருக்கு காது, மூக்கு, தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் இன்னைக்கு இருக்கலாம். இன்னைக்கு என்ன தேவை? நாவடக்கம் தேவை. இந்த வாயை மூடிக்கிட்டு இன்னைக்கு இருக்கிறதே மிகுந்த நன்மையை தரும். மௌன விரதம் இன்றைக்கு அனுஷ்டிக்கக்கூடியவர்களுக்கு வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனை ஒன்று விலகி போகும். மகர ராசி என்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் உபஜயஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு யோகம். இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுடைய காதல் உறவில் இருந்த ஒரு சிக்கல் ஒன்று தீரும். இந்த உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். திருமண வாழ்க்கையில சிலருக்கு சில கோபதாபங்கள் இருந்தாலும் அது நிவர்த்தியாகும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும், உடல் அலுப்பு இருக்கும். எப்படி இருந்தாலும் வியாபாரத்தில் முன்னேற்றம், குடும்பத்தில் சந்தோஷம் இன்னைக்கு இருக்க போறீங்க. கும்பராசி என்பர்களே, கும்பராசிக்காரங்களுக்கு நினைத்தது நிறைவேறும் நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. ராசிக்கு 6ஆம் இடத்திற்குரிய சந்திரன் 2ஆம் இடத்திலே இருக்கிறார். நல்ல ஒரு வேலை, வேலையினால வருமானம் வரப்போறது. அதே நேரத்தில் இன்னைக்கு சாப்பாட்டில் எச்சரிக்கையா இருக்கணும். ஃபுட் பாய்சன் ஆகக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. 7ஆம் இடத்திலிருந்து புதன் உங்களை பார்க்கிறார். ஆகவே அழகான, அன்பான, படித்த நல்ல வரன் அமையும் திருமணத்துக்கு அந்த யோகம் இருக்கு. இந்த நாள் வியாபாரத்தில் ஒரு நல்ல பார்ட்னர் கிடைக்க போறார். வளர்ச்சிக்குரிய நல்ல நாள். மாணவர்களுக்கு கல்வியிலே ஒரு நல்ல வளர்ச்சி தென்படும். வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் சிலருக்கு உருவாகும். மீனராசி என்பர்களே, மீனராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் குரு பகவான் உங்களுக்கு அனுக்கிரகம் செய்ய போகிற நேரம் நல்ல வேலை வாய்ப்பை தருவார். ஆனா ஜென்மத்தில் சந்திரன் இருக்காரே, மனசு ஒரு பரபரப்பா இருக்கும், படபடப்பா இருக்கும், ஒரு மன அழுத்தம் இருக்கும், வேலை சம்பந்தப்பட்ட ஒரு நெருக்கடி இருக்கும். அழகா சமாளிப்பீங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வெளிநாடு சென்று வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் சிலருக்கு உருவாகும். குழந்தை பாக்கியம் இல்லாத வாழ்க்கை குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மன நிம்மதி கிடைக்க இன்றைக்கு விநாயகப் பெருமானை வழிபாடு செய்யுங்கள். இன்னைக்கு விநாயகர் அகவலை படியுங்கள், நன்மைகள் உருவாகும். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?